தமிழ் சினிமாவில் ஏராளமான ஹிட் பாடல்களை பாடியிருக்கிறவங்க Suchitra. கடந்த சில நாட்களுக்கு முன்னால் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்ட ஒரு பதிவு திரையுலகில் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. அதில் பார்ட்டி ஒன்றில் பங்கேற்ற சுசித்ராவை Dhanush தாக்குனார் அப்படின்னு பரபரப்பாக பேசப்பட்டது. கூடவே Simbu தான் வெற்றியாளர், நான் பாதுகாப்பாக இருக்கேன், Dhanush விளையாடிய ஒரு அசிங்கமான விளையாட்டை பற்றி நான் அனைவருக்கும் சொல்ல தயாராக இருக்கேன். Simbu, நீங்கள் சொன்னது சரிதான், Dhanush குழுவால் கடினமாக கையாளப்பட்ட என்னோட கை இது, நான் இந்த புகைப்படத்தை போட விரும்பல, நியாயமாக நடந்து கொள்ளவே நான் விரும்புகிறேன் அப்படின்னு அடுத்தடுத்து ட்வீட்டுகளை போட்டு தாக்குனாங்க. இது திரையுலகம் இடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்துச்சு. ஆனால் அதுக்கு அடுத்த இரு தினங்கள்லேயே தன்னோட மனைவி சுசித்ராவோட ட்விட்டரை யாரோ ஹேக் செஞ்சுட்டாங்க, இது Suchitra போட்ட பதிவு அல்ல அப்படின்னு அவரோட கணவரும் நடிகருமான Karthik சொல்லியிருந்தார். இந்த நிலையில Suchitra இப்போ Dhanush, ஹன்சிகா, Anirudh, ஆண்ட்ரியா மற்றும் டிடி திவ்யதர்ஷினி இவங்களோட கிளுகிளுப்பான போட்டோவை பதிவு போட்டு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்காங்க. கூடவே ஒவ்வொரு போட்டோக்கும் இது Dhanush ஓட மன்மத லீல, பாவம் ஹீரோயின்கள் அப்படின்னு ஒரு tweet, அப்புறம் மற்ற ட்வீட்டுகள்ல இது ஹன்சிகாவோட லீல, சின்னத்திரை டிடியோட லீல, அப்புறம் இது Anirudh தோட லீல அப்படின்னு சகட்டு மேனிக்கு போஸ்ட் போட்டு தள்ளியிருக்காங்க. மேலும் Suchitra, நண்பர்களே பொறுமையாக இருங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி பல வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல ஹீரோ ஹீரோயின்களோட உண்மை முகம் வெளியிடப்படும், அதிர்ச்சி அடைய காத்திருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் இதுவும் நான் பதிவிட்டது கிடையாது, என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க Suchitra. மேலும் அவங்களோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை யாருமே பார்க்க முடியாது, அவங்கள ஃபாலோ செய்யறவங்க மட்டுமே பார்க்க முடியும் அப்படிங்கிற பிரைவசி செட்டிங்ஸ் மாத்திருக்காங்க Suchitra. ஸோ அந்த tweet மூலம் தன்னுடைய கணவர் சொன்ன ட்வீட்டை கிண்டல் பண்ணதாகவே தெரியுது. தன்னோட ட்விட்டரை யாரும் ஹேக் பண்ணல அப்படிங்கறத நேரடியாக சொல்லாம மறைமுகமாக கிண்டலாக சொல்லியிருக்காங்க.
தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய சக்தி போய்விட்டது, அந்த சக்தியை திரும்ப பெற வேண்டும் என்பதுதான். என்னப்பா நீ நிற்கும் போது அவர் உனக்கு கேஸ் போட்டார், அவர் நிற்கும் போது நீ கேஸ் போட்டீங்க, இப்போ எப்படிப்பா இது அப்படின்னு கேட்டேன். ஒரு காலத்தில் தெருவில் கிடந்தவங்களையெல்லாம் இன்னைக்கு வந்து எங்கேயோ உச்சாணி கும்பல வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த திரையுலகத்துக்கு நாங்கள் யாருன்னு அறிமுகப்படுத்த வேண்டிய நிலைமை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பிரச்சனை இல்லாத குடும்பமே கிடையாதுல்ல. அப்படி ஏதாவது இருக்குன்னு சொன்னால் அது பொய். அது நாங்கள் யாரும் விரோதிகள் அல்ல, நான் ஆணித்தரமாக சொல்லிக் கொடுக்கிறேன். நடிகர்கள் நிற்கக்கூடாதுன்னு சொல்ல, நடிகர்கள் படம் எடுத்திருக்கிறாங்க, அவங்க ப்ரொடியூசர் தான். அடுத்த அமைப்பில் நிர்வாகத்திற்கு போட்டியிடக்கூடாது.